சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ஜெயந்தியின் மகன் ஸ்ரீகிரி, அருண்குமாரின் தங்கை மாலதி, கிருத்திகாவின் மாமா சரவணன், விஷாலாட்சியின் தம்பி கோவிந்தராஜ், முன்னாள் மாணவர் இந்திர பிரியதர்சினி, வணிகவியல் காளீஸ்வரி அண்ணன் சிவக்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோத்தகிரி ரம்யா சசிகுமார் இணையர், அவினாசி கிரீதரன் இந்து இணையர், திருமடத்தைச் சார்ந்த சேகர், வணிகவியல் நந்தினியின் பெற்றோர் ஆனந்தன் சுமதி இணையர், இலக்கியவியல் பானுப்பிரியாவின் உறவினர் சக்திவேல் அனுசுயாதேவி இணையர், இலக்கியவியல் சௌமியாதேவின் பெற்றோர் ரத்னசாமி ஜெயஸ்ரீ இணையர் ஆகியோரும் இல்லறம் என்னும் அல்ல நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் நம் கல்லூரி மேனாள் பேராசிரியர் ரம்யா சசிகுமார் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவா நெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாரி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிகவாளி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.